நான் டாக்டர் தியாகராஜன், நிர்வாக இயக்குநர்கள், பி எம் மருத்துவமனை, நங்கநல்லூர். வரும் தை திருநாள் பொங்கலை ஒட்டி பி எம் மருத்துவமனை சார்பாக, பி எம் மருத்துவமனை ஊழியர்கள் சார்பாக, பி எம் குடும்பத்தினின் சார்பாக உங்கள் எல்லோருக்கும் எங்கள் மனதார நெஞ்சார்ந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தித்திக்கும் திருநாள், தரணி போற்றும் நன்னாள், உழவரின் பெருநாள் பொங்கல் திருநாள்.
உழவர்களை போற்றும் சர்க்கரை பொங்கல்.
சர்க்கரை தீமைகளை தீயிலிட்டு கொளுத்தும் போகி பொங்கல்.
உறவினர்களுக்கு நன்றி கூறும் காணும் பொங்கல்.
வீரத்தை பறைசாற்றும் மாட்டுப் பொங்கல்.
தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் இவை எல்லாவற்றையும் சேர்த்து மொத்தமாக உங்கள் எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
வணக்கம், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன் பொங்கல் நம்ம ரொம்ப சிறப்பா கொண்டாடணும்? ஒரு தமிழனாய் பிறந்த அனைவருக்குமே இந்த பொங்கல் வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு திருவிழா. கிராமங்கள்ல போய் பார்க்கும் பொழுது மாடுகளை ஏறுகளை பூட்டி ரொம்ப மகிழ்ச்சியா அந்த விழாவை கொண்டாடுறாங்க. அடிப்படையான காரணம் என்னன்னா, சூரிய பகவான், அதாவது சூரியன் தான், இயற்கை தான் நமக்கு பல வளங்களை கொடுக்குது. ஹெல்த் வைஸ் பார்த்தாலுமே ஒவ்வொரு மனிதனுக்கும் சூரிய வெளிச்சம் தான் நல்ல ஒரு ஒரு மனிதன் சுகமாக வாழ, ஹெல்த்தியா வாழ ஒரு பெரிய பயன்படுது அப்படிங்கிறது நம்ம சயின்டிபிக்கலாவும் அது ப்ரூவன். அது மட்டும் இல்லாம இந்த பொங்கல் திருநாள் இருக்கிற இயற்கை நமக்கு கொடுத்த வளம், அது மட்டும் இல்லாம நம்ம சுற்றி உள்ள கால்நடைகள் நமக்கு செய்த உதவி. அதாவது ஒரு நெல் வந்து ஆடியில விதைக்கிற ஒரு விதை வந்து தை மாதத்துல அறுவடை செய்யும், அதை குறிக்கிற நாள் தான் இந்த பொங்கல் திருநாள். அப்படிங்கிறதுனால ஏழைகள் கைகள்ல பணம் இருக்கிற நாள் இந்த நாள் தான். அதனாலதான் நம்ம வந்து தீபாவளியோ அல்லது வந்து மற்ற திருவிழாக்களையோ நம்ம பெருசா வந்து தமிழர்கள் அனுசரிக்கிறது இல்லை. குறிப்பா அந்த பொங்கலை தான் நம்ம அனுசரிக்கிறோம். அதுக்கு அடிப்படையான காரணம், ஆரம்ப காலங்கள்ல விவசாயத்தை பொறுத்துதான் நம்முடைய நாடு இயங்குச்சு. இன்னைக்கு தான் வந்து பல வேறு நிறுவனங்கள் தோன்றி நமக்கு வந்து வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்திருக்கு. ஆனா அன்னைக்கு விவசாயம் தான் நமக்கு அடிப்படையான தொழில் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்துல தான் மக்கள்கிட்ட இன்னமும் பணம் இருக்கு. பல வில்லேஜஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு இருபத்தி எட்டு வில்லேஜஸ் வந்து அந்த தீபாவளியை கொண்டாடுறது இல்லை, இந்த பொங்கல் திருவிழாவை மிகச்சிறப்பாக கொண்டாடுறதுக்கு அடிப்படையான காரணம் அதுதான். அது மட்டும் இல்லாம விவசாயத்தை நம்பி இருக்கிற நம்முடைய நாடு அப்படிங்கிறதுனால விவசாயிகளை குறித்து வர்ற திருநாள்ங்கிறதுனால அந்த பொங்கல் திருநாள் மிகவும் சிறப்பான திருநாள், குறிப்பாக தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதுனால அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னும் விவசாயம் பெருகணும், நிறைய விவசாயிகள் நல்லா இருக்கணும். அதற்குரிய ஏற்பாடுகளை இந்த விவசாய நாள்ல அரசு வந்து இந்த பொங்கல் திருநாள்ல ஒரு பெரிய அறிவிப்பு கொடுக்கணும்னு நான் நம்புறேன். விவசாயிகளை போற்றுகிற நாளாக இருக்கிறதுனால அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சர்க்கரை போல விவசாயிகளுடைய வாழ்க்கை மலரட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும். மதமின்றி மனம் அனை மனம் மனமாய் அனைவரும் ஒன்று சேர்ந்து மதத்தை வெறுத்து ஜாதியை வெறுத்து அனைத்து தமிழ் மக்களும் ஒரு சான்றாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.